டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.
நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா அமித்ஷாவை மீட் பண்ண
அமித்ஷாவை மீட் எடுக்கவா மீட் பண்ண
மீட் பண்ண மீட் பண்ணிட்டு வந்திருக்காங்களா? மீட் பண்ணிட்டு என்ன பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சென்னை இறங்கின உடனே ஒரு பிரஸ் மீட்டை வச்சு நான் என்ன பேசினேன்னு வரிசையா சொல்றேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கட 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 கடன்னு உண்மையை சொல்லு.
அதாவது அதாவது அதாவது
முதல்ல வந்து நான் வந்து ஊத்துனேன், அப்புறமா வந்து அவர் ஒரு ரவுண்டு போனாரு.
நல்ல ரோஸ்டா வந்துச்சு. அதில் நெய்யை கொஞ்சம் பரப்பி மேலாப்புல கேரட்டுகளை பரப்பி விட்டு போட்டுட்டு அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்பம் என்று கடைசியாக அனுப்பிவிட்டாரு.
என்ன ஊத்தாப்ப சாப்பிட்டீங்களா? சரி, என்ன பேசினாங்க அப்படின்னா வந்து கூட்டணி பத்திலாம் வந்து நாங்கள் இப்போதைக்கு பேசல, அவர் எது பேசியிருந்தாலும் அது வந்து அவருடைய தனிப்பட்ட கருத்தாக தான் இருக்கும். எங் ஆமா, அதுக்கு வந்து எலெக்ஷன் இருக்கும்போது வந்து நாங்கள் வந்து சொல்லுவோம்.
கூட்டணி பத்தி பேசாதீங்க, அது எலெக்ஷன் நெருங்கும் போது
கூட்டணி என்பது சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறும். ஓராண்டுக்கு முன்பாகவே உங்களுக்கு விறுவிறுப்பான செய்தி வேணும், பத்திரிகை செய்தி வேணும் என்பதற்காக போட்டு கொடுத்து எங்க இடத்துல வாங்காதீங்க.
Edappadi ஐயா வந்து கூட்டணியை பத்தி திடீர்னு அறிவிப்பார். இருட்டு நைட்டோட நைட்டா பன்னெண்டு மணிக்கு மேல பன்னெண்டு டு ஒன்றரைக்குள்ள அறிவிப்பார்.
நேற்று வரையும் பார்த்தீங்கன்னா வந்து பாஜகவோட வந்து ஒட்டம் இல்லை உரமும் இல்லை உப்பு மொழி காரகம் வந்து தரங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு.
அந்த பாரதிய ஜனதா கட்சியில் கூட்டணியிலிருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகிவிட்டது.
உப்பு புளி காரம்லாம் அண்ணன் தண்ணி பழக மாட்டோம்டா
பழக மாட்டோம்லாம் வந்து நாட்டாம படத்துல வந்து சொல்ற மாதிரி நாங்க தான் சொல்லிட்டு என்ன நீ என்ன திருப்பி திருப்பி என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கடிச்சு விட்டாரு எல்லாரையும்.
அவங்க வீட்டு. ஏப்பா இந்த இந்த கேள்வியெல்லாம் கேட்காதப்பா, இந்த கேள்வி நீ ஏன் கேட்கிற?
இன்னைக்கு வந்து நாங்க சொல்லுவோம், நாங்க வந்து நேரம் வரும்போது சொல்லுவோம், அதை பத்திலாம் கேட்காதீங்க.
இங்கே ஓட்டுறாங்க
எல்லாமே தேர்தலுக்கு நெருங்கும் போதுதான் கூட்டணி அமைப்பாங்க. கூட்டணி என்பது வேற, கொள்கை என்பது வேற.
தலைவா. சட்டமன்றத்தை விட்டுவிட்டு நீ போய் கேட்டா ஃபர்ஸ்ட் அங்க போனோட்டு என்ன சொன்னாரு?
ஆ
ஏதோ கல்யாண மண்டபமா அவங்க அவங்க ஆபீஸ் சாரி சாரி தலைவா, ஐயோ சாரி.
கல்யாண மண்டபமா என்னென்ன பேசுறீங்க பாருங்க தலைவா, பாத்துக்குங்க.
அதான் அவங்க ஆபீஸை வந்து அவங்க ஆபீஸை வந்து போய் பாக்குறதுக்காக போன மாதிரி ஆபீஸ் எங்கன்னா கடைசியா அமித்ஷாட்ட போய் நிக்கிறாரு.
எங்க கொண்டு வந்து நிறுத்திக்கிற பாத்தியா?
உங்க கேக்குறாங்க, நீ சட்டமன்றத்தை விட்டுட்டு போய் அமித்ஷா பாட்டுறனா உன்னை வர சொல்லியிருக்காங்க கிளம்பி.
அமித்ஷா பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவரு சரி போயிட்டு என்னதான் பேசினார் அப்படின்னா, இங்க வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை, இங்க இருக்கக்கூடிய திட்டங்களை பத்தி பேசணும், கேரளாக்கும் தமிழ்நாட்டுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய அணையோட வந்து உயரத்தை வந்து உயர்த்ததுக்காக பேசிட்டு வந்திருக்கோம்.
இங்க வந்து அளவு இதெல்லாம் மக்கள் கேட்க மாட்டாங்க. நீ ஆட்சி இருந்தோம் என்ன பண்ணிக்கு இருந்தேன்னு கேட்க மாட்டாங்களா? நீ பிஜேபி கூட தானே இருந்த, அப்ப என்ன பண்ணியான்னு கேட்க மாட்டாங்களா?
ஆஹ் அப்பெல்லாம் வந்து எவ்வளவு உயர்த்துனீங்க,
பூரா கிறுக்காயிட்டோம்ல, லூஸ் ஆயிட்டோம். இப்பதான் மெண்டல் ஹாஸ்பிட்டல் வந்துகிட்டு இருக்கும்ல.
எங்களுக்கு தெரிஞ்சு ஏதாவது கேஸ் கீஸ் நீங்க வந்து மாட்டியிருக்கேன், அதுல இருந்து எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணி விடுங்க, நான் கொடநாடு கேட்டலாம்
அப்படி இல்லை தலைவா, இது தேர்தலுக்கு முன்னாடி வந்து ஒரு ரெனிவல் போய் பார்த்து, ஐயா நான் உங்களோட குழந்தை தான், அந்த குழந்தை வந்து உங்களுக்காண்டி தான் செய்யும் எல்லா வேலையும், நீங்க கவலவே படாதீங்க, நம்ம இன்னும் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அறிவிச்சுட்டு கேட்டா கட்சியுடைய நெருக்கடி ராஜதந்திரிகளா நாங்க வாழுவோம்னு அந்த பழைய பெரியவர் ஒருத்தர்
ம் அப்படின்ற மாதிரியா? ம் ம் யாரு? கே பி முனுசாமி அவர்கள். ஆமா, நீங்க வந்து எதுக்காக போனீங்க, அடிமைகளா நீங்க போய் மீட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு போய் பல பேர் வந்து விமர்சனம் வச்சதுக்கு அவர் வந்து அதெல்லாம் இல்லை, நாங்க வந்து தந்திரம், இந்த படத்துல வந்து தலைவர் சொல்லுவார்ல ராஜ தந்திரம், ராஜ தந்திரம் அப்படின்ற மாதிரி நாங்களாம் வந்து ராஜதந்திரிகள், ஸோ சமயத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வந்து மாறிப்போம், எல்லாமே வந்து வெற்றிக்காக தான் அப்படின்ற மாதிரி
பஞ்ச தந்திரம் இல்ல என்ன பச்சோந்தி கூட பச்சோந்தி கூட டைம் எடுத்துக்கும், ஒரு நாலஞ்சு செகண்ட் எடுத்துக்கும், நாங்க வந்து வித்தின் ஒன் செகண்ட்லயே மாறிடுவோம்.
கூட்டணி வச்சுக்கிறதா ஒரு மாதிரி வெளிப்படையாவே ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து Edappadi வந்து கொடுத்துருக்காருங்க.
ஏங்க தப்பா பேசாதீங்க, எங்களுடைய கொள்கை கோட்பாடுலாம் ஒண்ணுதான், ஆனா கூட்டணி மட்டும் அப்படி இப்படிதான்டா இருக்கும்.
கூட்டணி மட்டும் வந்து சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வந்து கூட்டணி வச்சுப்போம். எந்த கூட்டணி தான் பார்த்தீங்கன்னா வந்து கடைசி வரையும் நிலைச்சிருந்திருக்கு.
கெடா வீட்டுக்கு போனா தண்ணி போடுவோம், கல்யாண வீட்டுக்கு போனா கடலை மிட்டாய் சாப்பிடுவோம். இந்த மாதிரி புரியுது. அதாவது இது மாதிரி என்ன எல்லாருமே பண்றதா
இதெல்லாம் எல்லாருமே பண்றதுதாங்க, என்னங்க நீங்க அந்த மாதிரிதான் வந்து எலெக்ஷன்ல நாங்க ரெகுலரா அதெல்லாம் பண்றதுதான் அப்படின்றாரா?
மாத்தி மாத்தி பேசுவோம், என்ன வேணா பண்ணுவோம்.
ஏன்னா இது அதிமுக அரசியல்,
இந்த கூட்டணி அரசு ரொம்ப வேணும், இந்த கூட்டணி அரசு இருந்தாதான் வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்ட்டு வெற்றி கூட்டணின்னு நினைச்சுக்கிட்டு அண்ணாமலை காலையிலே வந்து என்ன சொல்லியிருந்தார் பாத்தீங்களா?
வெற்றி கூட்டணி அப்படின்லாம் வந்து.
டயரு டயரா என்னன்னா இது
ஆமா, டயரு பாஜக என்ற வாகனம் ஓட வேண்டும் என்றால் அதிமுக என்கின்ற சக்கரங்கள் வேண்டும் அப்படின்ற மாதிரி அவர் தான் சொல்லிட்டாரு.
ஏங்க இதுல யாரு டயரு யாரு மேபாடின்னு தெரியலங்க.
இது வாகனம் வந்து பாஜகவாம், டயர் வந்து அதிமுகவாம்.
ஆஹ் இல்லையே, டயரு வந்து தான் பாஜக, வாகனம் வாகனம் வந்து அதிமுக.
அப்படியா? இப்போ டயர்லாம் யாரு?
அப்ப டயரோ வாகனமோ என்னமோ அந்த வாகனம் ஓடாதுங்கிறது மட்டும் இல்ல, அது இன்ஜின் கோளாறு எவ்வளவு
எனக்கு இந்த அதிமுக நிர்வாகிகளுக்கும் டயருக்கும் வந்து ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கிற மாதிரி இருக்கு.
என்ன எதை புதுசு புதுசா கிளப்புறீங்க என்ன?
ஆமா தலைவா, பல காலமாவே வந்து டயரை பார்த்தாலே வந்து அப்படின்னு இருக்காங்களே, அந்த அளவுக்கு
ஓ, அந்த அம்மாவின் கார்களின் டயர்களை பார்த்து அந்த காமெடியை போடுறீங்களா?
அப்படின்ற அளவுக்கு
அதான் அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு பாத்தீங்கன்னா, இவர்கள் வந்து பயணிக்கிறதுக்கு எங்களை மாதிரி டயரோ இல்ல அவங்களுக்கு அவங்க எங்களுக்கு டயரோ இது ஏதோ ஒரு பிரச்சனை, அந்த இந்த மாதிரி வாகனத்தை சொல்லி நீங்க வாழணும்னா நாங்கெல்லாம் தேவைடான்ட்டு இது வந்து சிம்பாலிக்கா மிரட்டின மாதிரி இருக்கு.
உவமையா சொல்லியிருக்காரா?
உவமை இல்ல, நேரடியா பச்சையா கிரீனா செவப்பா வெள்ளையா எல்லா கலரும் வச்சு சொல்லியிருக்காங்க.
நேரடியா எங்க? அதாவது அண்ணாமலை இப்படி பேசிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் jayakumar இவங்க கட்சி ஆட்கள்லாம் வந்து, அதாவது ஏடிஎம்கே ஆட்கள்லாம் வந்து முன்னாடி வந்து பேசின வீடியோக்கள்லாம் வந்து அப்படியே திடீர்னு ட்ரெண்ட் ஆகுது. என்னன்னு பார்த்தா இல்லைங்க, திடீர்னு வந்து ட்ரெண்ட் ஆகுதுங்க, என்னன்னு தெரியல.
எடுத்து எடுத்து அவங்க பேசுனதுக்கும் நீ பண்றதுக்கும் நீ பேசுனதுக்கும் நீ நடந்துக்கிறதுக்கும் சம்மந்தமே இல்லையேப்பா.
என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, குறிப்பா அந்த jayakumarன்ற ஒருத்தர் இருப்பார்ல, பதினோரு மணி ஆனா, ஆமா, அவர் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, ராயபுரம் வந்து என் தொகுதிங்க, இந்த தொகுதியில வந்து நான் ராஜா மாதிரி சுத்திட்டு இருந்தேன், ராஜா கிளியா சுத்திட்டு இருந்தேன், என்ன
குறிப்பா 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 jayakumar ஏரியாக்குள்ள வந்து பாரு, யாராண்டா யாராண்டா அண்ணனாண்டாயா,
என்னால யாருமே வந்து தோக்கடிக்க முடியாது, நான் வந்து அப்படிப்பட்ட நானே வந்து தோத்துருக்கேன் அப்படின்னா இதுக்கு காரணம் பாத்தீங்கன்னா பாஜக கூட நாங்க, அது வந்து பாஜக தான் காரணம், அவங்க கூட நாங்க அலைன்ஸ் போனதுனால எனக்கு இருந்த சிறுபான்மையினர் ஓட்டுலாம் வந்து எனக்கு வந்து வரல, அதனாலதான் வந்து தோத்துட்டோம், இதுக்கெல்லாம் காரணம் யாரு, அண்ணாமலை தான் அப்படின்ற மாதிரி அவர் வந்து
என்னோட கட்டிடம் உடஞ்சு போச்சு. ரொம்ப வருத் வருத்தத்து வருத்தத்துக்குரிய விஷயம் தான்.
இவங்களோட கூட்டணி வச்சுதாங்க எங்க ஆட்சியே போச்சு. இல்லைன்னா நாங்க நான் ஜெயிச்சிருப்பேங்க. ராயபுரத்துல வந்து நான்லாம் தோக்குறாள். நான்லாம் நான் மனம் திறந்து சொல்றேன், இதுவரையில சொல்ல, நீங்க கேள்வி கேட்டு தான் சொல்றேன். இருபத்தஞ்சு வருஷம் முடிசூடா மன்னனா ராயபுரத்துல இருந்தேன் நான். தோல்வி என்பது அறியாதவனா இருந்தேன் நான். யாரால தோத்த? பிஜேபியால தான் தோத்தேன். பிஜேபி இல்லைன்னா நான்லாம் இந்நேரம் சட்டமன்றத்துக்கு போயிருக்க வேண்டிய ஆளு.
அதிமுக வந்து பழம்பெரும் கட்சி, எங்களுக்கு வந்து அயன் ஹேண்ட் இருக்குது, எஃகு கோட்டை இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாரு.
எஃகு கோட்டை, இரும்பு மனிதர்கள், மனுஷங்க மாதிரி பேசுங்கடா, எதையாவது புனைப்பெயரை வைத்துக் கொண்டு.
அப்படிதாங்க அவர் சொல்லிட்டு இருக்காரு.
சரி ரைட் ஓகே.
இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாரு. இவர் மட்டும் இல்ல, இவர் கூட இருக்க பல பேரும் அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இது மட்டும் இல்லைங்க, அண்ணாமலையும் அந்த மாதிரி தான் வந்து எதிர்வினை மாட்டிருக்காரு.
கொஞ்சம் அண்ணாமலை தான் சொல்லியிருக்காருல, அதிமுக கூட கூட்டணி அலைன்ஸ் வச்சா நான் வந்து வேலையை விட்டு நீ தூக்குங்கடா, நானே தூக்குங்கடான்னு நீ தூக்கு மேடையில் ஏத்துவேன்டா.
என்ன சொன்னாரு? வேலையை விட்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி. இல்ல, அவருக்கு வந்து ஆல்ரெடி வந்து எப்படின்னா அவருக்கு பதவி காலம் வந்து முடிஞ்சு இன்னும் வந்து எக்ஸ்டென்ஷன்ல தான் அவர் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு.
அண்ணா, நான் அண்ணாமலையோடைய பெரிய ஃபேன். நீங்க தேவையில்லாம என் தலைவனை சொல்லாதீங்க. அவர் ஆட்சி காலம் முடிந்தாலும் ஒன்பதாம் இடத்தில் இது இருக்கிறமே, பேட்டரி இருந்தும் பேசலாம் இல்லாமலும் பேசலாம்.
எனக்கு தெரிஞ்சு பாஜகல பாஜகல இருக்கிறவங்க வந்து பல பேர் வந்து எக்ஸ்பைரி டேட்ல தாங்க வாழ்ந்துட்டு இருக்காரு. அண்ணாமலையா இருக்கட்டும், இல்ல வந்து ஆளுநர் ரவியா இருக்கட்டும், ஏன் மேலிடத்துல இருக்க பாஜகவே வந்து அப்படிதான் இருக்குது.
என்ன ஏன் ஏன் நீங்க ஒரு கட்சியில இருக்கிற பிரச்சனைகளை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? அவங்களுடைய அறிவான செயல்களை பார்த்து பாராட்டுங்க.
அவங்க தாங்க ரூல் வச்சிருக்காங்க, இத்தனை நாள் தான் இருக்கணும்னு
இது மாதிரிதான் Edappadi சொல்லியிருக்காரு, நான் வந்து சேர்ந்தேனா சேரவே மாட்டேன் அப்படின்னு சத்தியம் பண்ணி அம்மா சத்தியம்லாம் பண்ணிட்டு போய்
சொல்லிட்டு தான் இன்னைக்கு சொல்லியிருக்காரு. எல்லாம் கூட்டணி நேரத்துல வந்து நாங்க அப்படி இப்படிதான் இருப்போம், அதெல்லாம் வந்து நீங்களாம் கண்டுக்கூடாதுன்னு சொல்லிட்டாருங்க பிரஸ் மீட்ல.
இப்போ அப்படி அப்படிதான் இருக்கும் அப்படின்ட்டு இன்னைக்கு காலைல இறங்க நோட்டி தோசைகளை ஊத்தி கொண்டு அது பார்க்கும்போது ஏதோ சாப்பிட்டு கொண்டு ரெண்டு பேர் லைஃப்னா என்னன்னு தெரியுமா, once upon a time I met a girl அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அந்த மீட்டிங் வந்து.
அப்படிதான். சரி, சாப்பிட்டுக்குண்டா. சரி, ஓகே. அதாவது இப்ப இருக்க அதிமுக வந்து ஒரிஜினல் அதிமுக வந்து கட்சி பணிகளை இப்படி மேற்கொண்டுட்டு இருக்க, முன்னாள் அதிமுக ஒருத்தர் இருக்காரு.
என்ன ஒரிஜினல் ஃபர்ஸ்ட் காப்பின்னு இருக்கீங்க? யார் முன்னாள் அதிமுக? ஏய் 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 வாங்க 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 அண்ணன் ஐயா ஓபிஎஸ் நீ கலாய்க்கிறியா?
ஆமாங்க, தேனி பக்கம் வந்து பாருங்க, இங்க அரியாவோட வெயிட் என்னன்னு தெரியும்.
ம் ஐயா வெயிட் என்னன்னு தேனி பக்கம் வெயிட் மிஷின் பார்த்தாலே தெரியும்.
ஆ,
தேனி பக்கம் தான் போய் பார்க்கணுமா? சரி ரைட்டு. ஐயாவோட வெயிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்க ஐயா என்ன செய்யறாரு பார்த்தீங்கன்னா, தலைவா இப்போ அங்க பூரா காமெடியா பண்ணிட்டு இருக்காங்க.
பலாப்பழம் தெரியும்ல
Edappadi ஒரு ஆட்டிலே சேர்த்துக்க மாட்டாங்க. அந்த ஏரியா கிரிக்கெட்ல பூரா ஆட்டில சேர்த்து காட்டி வெளியவே நின்று வர பால்லாம் புடிச்சு புடிச்சு உள்ள தூக்கி போட்டு சூப்பர் அண்ணா, இல்ல அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க, சூப்பர் அண்ணா அப்படின்னு அமைதியாவே நின்னுக்கிட்டு அண்ணா வேற லெவல் அப்படின்னு ஏன் என்ஜாய் பண்ணி.
சார்? சார் நான் நல்லா ஃபீல்டிங் பண்றேன், உள்ள வாங்க சார். அந்த மாதிரி வந்து எனக்கு என்னமோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மதுரையில் ஒரு எம்எல்ஏ ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து சார் நீங்க கொஞ்சம் அண்ணா எனக்கு கொஞ்சம் சும்மா இருங்க, நான் வந்து பேசி வந்து சேர்த்து விடணும், ஒரு ஆறு மாசம் அமைதியா இருங்கன்னு சொன்னாருங்களே. அதனால இவர் அப்படியே ஆறு மாசம் சைலண்டா அப்படியே அதிமுக ஏத்த மாதிரி அப்படியே வந்து
இல்ல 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 Edappadi பச்சையா சொல்லிட்டாரு, எவன் கூடயும் சவாசம் கிடையாது, பச்சை சிவப்பு வெள்ளை எல்லாம் சொல்லிட்டாரு.
பச்சையாவே சொல்லிட்டாரா?
இனிமே எவன் கூடயும் நான் சேர மாட்டேன், அவங்கள அதை உள்ள விட்டா என் இடம் காலியாயிரும்.
பாஜக கூட
பாஜக கூட தான். ஏன் என்னங்க நீங்க அவர்களை போய், அவர்கள் பாஜகவை சார்ந்த கட்சி, பாஜகவின் பவரை வைத்து அவர்கள் பாஜக பவரை வைத்து தமிழ்நாட்டை திருத்த போறாங்களாம்.
எங்க அங்க மட்டும் தான் சேருவாங்களா?
தலைவா இவங்க உள்ள போனோட்டி மும்முலிக்கு கையெழுத்து போட்டு விட்டுருவாங்க. அந்த மைன்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் கையெழுத்து போட்டு எல்லாமே ரெடி பண்ணி அதெல்லாம் அரிக்காமேட்லாம் வந்துடும், ரிசல்ட் கிடைச்சிரும்.
தலைவா நம்ம அரிக்காம்பட்டி என்னது இது?
அதெல்லாம் அதெல்லாம் அதிமுக ஜெயித்து பயங்கரமா இருப்பாங்க.
ஏங்க அதுக்கு முதல்ல இங்க ஜெயிக்கணும். ஜெயித்து ஆ
நீங்க என்ன அதிமுக தப்பா பேசுறீங்களா? ஏங்க அதிமுக அதிமுகக்கும் டிவி கேக்கு சம்மந்தப்படுத்திக்கிறீங்க, பின்னாடி பார்த்தா என்ன தெரியுதா?
ஓகே ஓகே ஓகே.
ஏடி தெரியுதா? சரி ரைட் ஓகே. இப்படி அதிமுகல பல கூதல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. Edappadi ஃபைனலா என்ன சொல்லியிருக்காரு, ஏற்கனவே ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி எந்த கட்சி கூட வேணா சேருவேன், ஆனா இந்த பாஜக பசங்க கூட மட்டும் சேர மாட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு போய் எல்லா ஃப்ரெண்ட்ஷிப் வித் பெனிஃபிட்ஸ் வேலையிலும் பார்த்துட்டு வந்து பார்த்துட்டு வந்து இறங்கி அப்படிதான் இருப்போம்னு சொல்லிவிட்டு இந்த பழைய வீடியோக்கள் அண்ணாமலை முன்னாடி பேசுனது இவங்களுக்கு சம்மந்தம் இல்ல, அதிமுக இருந்து Edappadi இவங்களுக்கு எனக்கு சம்மந்தம் இல்ல,
எங்க அதெல்லாம் சொல்லுவாருங்க. ஏங்க நாங்க அப்படிதாங்க பேசுவோம். இப்ப எப்படி எலெக்ஷன் வந்துட்டுனா வந்து அப்படியே மாத்தி கூட பேசுவோம். எலெக்ஷன்ல இப்படிதான்.
இப்பயே மாத்தி பேசுறீ நீ.
ஆமா தலைவா, நான்லாம் வந்து அப்படி நிமிஷத்துக்கு நிமிஷம் நாங்கெல்லாம் அப்படிதான்.
சரி ரைட் ஓகே.
டெல்லி போயிட்டு வந்தா அப்படிதான் தலைவா இருப்போம்.
Edappadi Edappadi ஐயாக்கு வாழ்த்துக்கள் ஐயா.
ஐயா உன் மேல ஏதாவது கேஸ் இருக்கா? ஆ உன் மேல ஏதாவது கேஸ் இருக்கா?
தமிழ் இறங்க நோட்டி அதெல்லாம் அதெல்லாம் கேஸ் போடணுமா?
இல்ல இல்ல, நீ அதனால எப்படியா பேசுவ.
எவனை என் மேல என் மேல எவனை கேஸ் என் மேல கேஸ் போடணும் ஏதாவது சொல்லி எவனை ஒரு பையன் கேஸ் போடணும்.
எங்க எங்களுக்கு வந்து பல கேஸ் இருக்குது. அவரு அவர் மேல வந்து கொடநாடு கேஸ் இருக்குது தெரியும்ல.
ம் ம் நாங்கள் அடிச்ச பத்து பேர் டான் தான் டான் வேலையை பார்க்க போயிருவேன்.
ஆ அந்த மாதிரி சிபிஐல ஏதாவது ரைடு விட்டாங்கன்னா என்ன பண்றது?
ஆ
இடி ரைடு அந்த மாதிரிலாம் போயிடுச்சுன்னா நாங்க பயந்தானே ஆகணும்.
சிபி இல்லை ஐயா, சிபிஐக்கு போனதுனால தான் இவங்க கண்ட்ரோல்ல இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒன்றிய அரசு கண்ட்ரோல்ல இவங்க ஃபுல்லாத்தையும் அங்கே கொடுத்துட்டாங்க காப்பாத்துறதுக்கு.
இது நினைக்கலாம் வேற செய்வீங்களா இத?
நீங்க பெரிய அரசியல் பேசிக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப தப்பு. மேம்போக்கா சொல்லுங்க. அந்த அவர்கள் சில பிரச்சனைகள் இருந்து தப்பிக்கிறதுக்காண்டி, இங்க இருக்கிறது வந்து தமிழக அரசுல இருந்து தப்பிக்கிறதுக்காண்டி கொண்டு போய் சிபிஐ கிட்ட வந்து விசாரணையை கொடுத்தார்கள்.
ஆமா,
சிபிஐ வந்து அதை வந்து எடுத்துக்கொண்டு வச்சுக்கிட்டு வாங்க பாய்ஸ், ஆனா அவன் டெல்லிக்கு கிளம்பி அசால்ட்டா வாங்குறாங்க.
டெல்லிக்கு வாங்க, நம்ம அங்க உட்காந்து பஞ்சாயத்து பேசி முடிக்கலாம் அப்படின்ற மாதிரி.
ம் எப்படி ஃபூட்டேஜ் எல்லாம் வெளியே கொடுக்கவா, ஏற்கனவே உங்க எதிர்கட்சியான திமுக கையில கொடுத்துருவான், அவங்க ரெடியா இருக்காங்க, என்னன்னா பண்ணி விட்றா பாத்துக்கோங்கிற மாதிரி. இப்ப தலைவா இன்னைக்கு ஓபி ஓபிஎஸ் வேற பழைய கேஸ் ஒரு ஊழல் வழக்குல வந்துட்டு விசாரிக்க கூடாதுன்னு சிபிஐ திரும்ப இது வாங்கியிருக்காங்க தலைவா.
Edappadi சார் என்ன ம் ஸ்டே வாங்கியிருக்காங்களா?
ஆமா தலைவா, இல்ல இல்ல நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு விசாரணை வந்து நோண்டாதீங்க, நம்ம பையன் தான்.
ஏங்க அதாங்க, அவர் ஆல்ரெடி வந்து பாஜக கூட வந்து இணைச்சுக்கிட்டாரு, தன்னை வந்து வெளிப்படையா சொல்லலையே தவிர்த்து நினைச்சுக்கிட்டாரு அவரு. என்ன
எவ்வளவு பெரிய கட்சியை சிபிஐ வைத்துக் கொண்டு மிரட்டி கொண்டு ஜாலியா இருந்தாங்க பாவம்.
நீலாம் வந்து இப்பதான் வந்து மோடிக்கு வந்து குட்டி பிள்ளை, நான்லாம் வந்து அப்பத்துல இருந்தே செல்ல பிள்ளை அப்படின்ற மாதிரி தான் ஓபிஎஸ் வந்து இருக்காரு.
செல்ல செல்ல பிள்ளைகள். ஓகே, ஓபிஎஸ் வந்து ஓபிஎஸ் வந்து செல்ல பிள்ளையா, கை குழந்தைன்னு கூட சொல்லுங்க, எதுவுமே அது
சரி ஓகே, இதோட வந்து நம்ம செல்ல பிள்ளை. ஆமா இல்லையா பின்ன என்ன வேணா சொல்லுங்க, மோடி எங்கள் டேடின்ற மாதிரி அவர் வந்து நீ நீட்டா சொல்லிட்டு போயிட்டே இருப்பாரு.
ஓகே. பிஜே பிஜேபியில் சேர்வதற்கு அதிமுகக்கு நல்ல குவாலிஃபிகேஷன் இருக்கு, நல்ல அறிவார்ந்த கட்சிக்காரங்க தான்.
ஆமா, இதோட இந்த ஷோ வந்து முடிச்சுக்கலாம்.
வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு பிளைட்டை விட்டு இறங்கணுட்டி எங்களுடைய கொள்கை ஒண்ணுதான் அப்படின்ட்டு சோக முடிங்க. நம்ம பிளைட் முடிங்க, நீங்க தான் முடிப்பீங்க, முடிங்க.
முடிச்சிருங்க. சரி ஓகே, வீடியோ பார்த்துங்க எல்லாரும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம வாய்ஸ் ஆஃப் Florindiansக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அட்டா.
ஸ்டைலை மாற்ற மாட்டேன்பா.
டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.